ஒரே வேலையில் உங்கள் தளர்ந்து போகிற ஆண்குறி சும்மா லிங்கம் மாதிரி எ- நிமிர்ந்து நிற்கும். கல்யாணம் பண்ண பயமாக இருக்குங்களா? வயசு ஏறிக்கிட்டே போகுது, வீட்டில் ஒரு சைடு கல்யாணம் பண்ணு பண்ணுன்னு தொந்தரவு பண்ணுறாங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனையை வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் காமிக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? நம்ம கல்யாணம் பண்ணால் மனைவியை எப்படி திருப்தி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு பயமாக இருக்கா? உங்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கலங்கிக்கிட்டு கல்யாணத்தை தள்ளி போடுறீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. அதிக கைப்பழக்கத்தினால உங்களுக்கு குறைபாடு இருந்தாலும், பான்பராக்கு, ட்ரிங்க்ஸு, வேறு பெண்களுடைய தொடர்பு இதனால உங்களுக்கு வீணாகி இருந்தாலும், தளர்ந்து போன உங்களுடைய ஜனன உறுப்புகளை சரி பண்ணி உங்களை சூப்பராக்க முடியுங்க. ஒரே வேலையில் உங்கள் தளர்ந்து போன ஆண்குறி சும்மா லிங்கம் மாதிரி எ- நிமிர்ந்து நிற்கும். அதே நிமிஷம் உங்களுக்கு தாது உயிரணுக்கள் வந்து டெவலப் ஆகுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மூணு மாசத்துல ரைஸ் ஆயிருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து நிறைய பேருக்கு நம்ம கிளினிக்கில் கொடுத்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளைகுட்டிகளோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் மாப்பிள்ளை மருந்து அப்படின்னு ஒரு செட்டாக வச்சிருக்கோம். ஒரு மாப்பிள்ளைக்கு உள்ள முக்கியமான தகுதிகளில் என்னன்னா, மனைவியை நீண்ட நேரம் திருப்திப்படுத்துகிறோம், அதுக்குள்ளார சிங்க் ஆயிடக்கூடாது. அதுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான உருண்டை தான் தாது ஊறும் மதன காம உருண்டை. இது வந்து புலஸ்தையரின் வாத சூத்திரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்து போட்டிருக்கோம். ப்ரூவன்லி ரெக்கார்டடாக பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு கொடுத்து வேலை செய்ய மருந்து.